வணக்கம், உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
வணக்கம் சார். சார் ஞானவேல், தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் கோதக்காடு பஞ்சாயத்து கரியத்தாதனூர் கிராமம்.
இப்போ நீங்கள் இந்த கால்நடை இந்த மாட்டு பண்ணை வந்து எவ்வளோ வருஷமாக வச்சுருக்கீங்க?
சார் நான் இப்போ ஒரு முப்பது வருஷமாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க சார். அதுக்கு முன்னே அப்பா வச்சுட்டு இருந்தாங்க. அப்பா வச்சுட்டு இருக்கும்போதெல்லாம் கொஞ்சம் கம்மி தாங்க. நான் தான் இப்போ கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கிறேங்க சார்.
அப்படிங்களா?
ஆமாம்
இதில் வந்து இப்போ என்னென்ன ரகம் வச்சுருக்கீங்க, எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
சார், பதிமூணு மாடு வச்சுருக்கோங்க சார். இதில் ஹெச்எப் ரகம், ஜெர்சி ரகம், நாட்டு மாடு, நாட்டு மாட்டினுடைய கிராஸு காங்கிரேஜ் கிராஸ் ஒன்று வச்சுருக்கோங்க சார்.
ஓ, நாட்டு மாடு வச்சுருக்கீங்க ஒன்று.
ஆமாம் ஆமாங்க சார்.
சரிங்க. இப்போ கன்றுக்குட்டிங்களா?
கண்ணுக்குட்டி ஒரு மூணு கண்ணுக்குட்டி தாங்க சார். பெரும்பாலும் நாங்கள் கண்ணுக்குட்டியை வைக்கிறது இல்லைங்க சார்.
ஆஹா, அது நீங்கள் அப்படியே விற்றுடுறீங்க.
அதனால் வித்துறது தாங்க சார்.
சரிங்க சரிங்க சரிங்க. இப்போது இந்த ஷெட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார் செட்டினுடைய நீளம் வந்து ஐம்பது அடி நீளங்க சார்.
சரிங்க.
அகலம் வந்து இருபத்தி ரெண்டு அடிங்க சார். உயரம் வந்து பதிமூணு அடி வச்சுருக்குறோங்க சார்.
இப்போ வந்து இந்த ஷெட்டு வந்து போதுமானதாக இருக்குது. இந்த பதிமூணு மாட்டுக்கு
அந்த பதிமூணு மாட்டுக்கு போதுமான செட்டுங்க சார்.
நல்லா காற்றோட்டமாக இருக்குது. ஆ,
காத்தோட்டமாக இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க சார். நாம் செட்டியும் வந்து க்ளீனாக வச்சுக்கணுங்க சார்.
அது எப்படி பராமரிக்கிறீங்க ஷெட்டு?
அதாங்க சார், செட்டு வந்து சுத்தமாக வச்சுக்கணுங்க சார். சாணி கோமியம் இது வந்து தேங்காமல் பார்த்துக்கணுங்க. அப்பப்போ கழுவி விட்டுக்கிட்டு பார்த்துக்கணுங்க சார். அப்போ தான் இந்த மடி வீக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்குங்க சார்.
ம். அப்புறம் அந்த ஷெட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா?
சார் நான் இந்த டெட்டால் யூஸ் பண்ணுவேங்க சார்.
சரிங்க சரிங்க.
அப்புறம் மஞ்சத்தூள் போடுவோங்க சார், கிருமி நாசினின்றதுனால.
ஓஹோ,
இது ரெண்டு தாங்க சார் நான் போடுறேன்.
ஷெட்டுக்கு.
ஆமாங்க சார்.
இப்போ இந்த கால்நடைகளுக்கு நீங்கள் இந்த நீர் மேலாண்மை எப்படி பண்ணுறீங்க?
சரிங்க சார்.
ஒரு நாளைக்கு எத்தனை முறை தண்ணி கொடுக்குறீங்க?
சார் ஒரு நாளைக்கு ரெண்டு முறைங்க சார் நான் வைக்கிறேங்க சார். காலையில் ஒரு அஞ்சரை மணிக்கு வச்சிருவோங்க சார். மறுபடியும் பொழுதோட இப்போ ஒரு நாலு நாலரை மணிக்கு அஞ்சு மணிக்கு, அது நம்மளுக்கு எப்படி டைம் இருக்கோ அது பொறுத்து வச்சிருவோங்க சார்.
ஒரு நாளைக்கு ரெண்டு முறை.
ரெண்டு முறைங்க சார், இருமுறை.
ரொம்ப வெயிலாக இருக்குது, வெப்பமாக இருக்குது இப்போ.
அது நாங்கள் அப்படியே பழக்கம் ஆயிடுச்சுங்க சார்.
சரிங்க சார்.
ஒவ்வொருத்தர் மூணு நேரம் கூட காமிக்கிறாங்க, ஆனால் நாம் இரண்டு முறை தாங்க சார்.
இந்த மாட்டை கழுவி விட்றீங்களா?
மாட்டை வந்து டெய்லி அதை மூணு முறை கழுவிடுவோங்க சார்.
ஓ, சரி சரிங்க சரிங்க
இந்த வெய்ய காலத்தில் அதை வந்து எதுவும் இது பண்ண மாட்டேங்க சார்.
சரிங்க சரிங்க. இப்போது அடுத்து வந்து தீவன மேலாண்மைன்னு பார்த்தாக்க நீங்கள் எப்படி அந்த தீவன மேலாண்மையை நீங்கள் பண்ணுறீங்க?
சார் தீவன மேலாண்மையின் போது நம்ம சூப்பர் நேப்பியர் தட்டு வச்சிருக்கிறோங்க. அப்புறம் அந்த பழைய ரோஸ் தட்டு வச்சிருக்கிறோங்க. அப்புறம் மக்காச்சோளம் செஞ்சோளம் விதைச்சிருக்கிறோங்க சார். இதுதான் நம்ம கிட்ட உற்பத்தி பண்ண முடியுது. வைக்கோல் இருக்குதுங்க, அது நாம சொந்த நிலத்துல இருக்கும்போது போடுவோம், இல்லைனாக்கா அப்புறம் விட்டுறது தாங்க சார். அடர் தீவனம்னு பார்க்கும்போது இந்த சர்லாக் மால்ட்டுன்ட்டு ஒரு மாவு வந்திருக்குது. அது ஒரு மாட்டுக்கு ஒரு நேரத்துக்கு மூணு கிலோ போடுவோங்க. அப்புறம் மீதி வந்து புண்ணாக்கு ஒரு மாட்டுக்கு அரை கிலோ கொடுத்துருவோங்க, தேங்காய் புண்ணாக்கு. ஃபீடு தவிடு, கோதுமை தவிடு, இதுதாங்க சார் போடுவோம்.
வேறு எதுவும் ஸ்பெஷலாக இல்லை?
வேற எதுவும் ஸ்பெஷலாலாம் கொடுக்கறது இல்லைங்க சார்.
சரிங்க சரிங்க. இப்போ இந்த தாலி வைக்கிறேன்றாங்களா இதில், அதுக்குள்ளே நீங்கள் என்னென்ன அதுக்கு மாட்டுக்கு கொடுக்குறீங்க ஸ்பெஷலாக?
சார் இந்த மக்காச்சோளம் மாவு போடுவோங்க சார்.
சரிங்க
அதுக்கடுத்து தேங்காய் புண்ணாக்கு, அதுக்கடுத்தது கோதுமை தவிடு, ஃபீடு, இதுதாங்க சார் நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
சரிங்க சரிங்க. ஆ
எப்பயுமே தான் நான் நார்மலாக போடுறதுங்க, வேற எதுவும் ஸ்பெஷலாக போடுறது இல்லைங்க சார்.
சரிங்க. இப்போ நம்ம இந்த மாட்டுங்களுக்கெல்லாம் நோய் வந்து நோய் மேலாண்மை எப்படி பண்ணுறீங்க?
சார் நோய் மேலாண்மைன்னும் போது நம்ம கோமாரி தடுப்பூசி போடுவோங்க சார். அடுத்தது அம்மை தடுப்பூசிங்க சார். அப்புறம் மீ மீதி வந்து இந்த ஜீரண கோளாறு இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைங்க தாங்க சார் வரும். காய்ச்சல் இந்த மாதிரி இதுதாங்க. அது காய்ச்சல் இது பண்ணும்போது டாக்டர் கூப்பிட்டு பார்த்து வைத்தியம் பண்ணிக்க வேண்டியது தாங்க சார். இதுதாங்க சார் நோய் மேலாண்மை. ஒன்றும் பெருசாக மடி வீக்க நோய் வருதுங்க சார்.
இல்லை மடி வீக்க நோயெல்லாம் அந்த மாதிரிலாம் வருதுங்களா?
அதாவது இந்த ஈரங்க ஈரத்தில் அதிகமாக கட்டினோம்னா மடி நீக்க மடி வீக்க நோய் வருங்க. அதை வந்து நம்ம மெடிக்கலில் மருந்து இருக்குது, ஆயின்மெண்ட்டு மாத்திரை வாங்கிட்டு வந்து போட்டு அதுலேயும் சரியாகணும்னா டாக்டர் கூப்பிட்டு இன்ஜெக்ஷன் தாங்க சார் போடணும்.
வேறு தடுப்பூசிலாம் அப்பப்போ போட்டுருவீங்க?
தடுப்பூசிலாம் அப்பப்போ போட்டுருவோங்க சார். அதெல்லாம் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. அரசாங்கத்திலேயே அதை போடுறாங்க.
இந்த கன்று போடுற போதெல்லாம் நீங்களே எல்லாம் பண்ணிப்பீங்களா?
கண்ணு போடும்போதுங்க சார் பெரும்பாலும் வந்து தொண்ணூறு பர்சன்ட் நானே பார்த்து கண்ணெல்லாம் எடுத்துருவேங்க சார்.
ம்.
என்னால் முடியலன்னா டாக்டர் கூப்பிடுவோங்க சார். ஏன்னா அந்த அளவுக்கு அனுபவம் நம்மளுக்கு இருக்கு.
ஓ சரி சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பால் கறக்குறீங்க.
சரி
பால் பால் வந்து மிஷினில் கறக்குறீங்களா இல்லை கையாலே கறக்குறீங்களா? இல்லை.
சார், நான் மிஷினில் தாங்க சார் கறக்கிறேன்.
சரிங்க.
மிஷின் இல்லைன்னா கையில் கறக்க முடியாதுங்க சார்.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாங்க, மிஷின் தான்
இந்த பால் ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் நீங்கள் இப்போ?
சார். நான் ஒரு நாளைக்கு எண்பது லிட்டரு தொண்ணூறு லிட்டர் வரைக்கும் ஊற்றிட்டு இருக்கிறேங்க சார். ஒரு பத்து லிட்டர் முன்ன பண்ண குறையும் கூடுங்க.
ஆ.
இந்த வெயில் காலத்தில் கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்க, பால் குறையுதுங்க சார், குறையுங்க.
ஓ, வெயிலில் பால் குறையுது. ம். சரிங்க. இப்போ நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் ஏதாவது கொடுக்குறீங்களா இல்லை கவர்மெண்ட் சொசைட்டியில் கொடுக்குறீங்க?
இல்லைங்க சார், நான் ப்ரைவேட்டில் தாங்க சார் கொடுக்குறேன் சார். அட்சன் ஆரோக்கியாவுக்கு தாங்க சார் கொடுத்துட்டு இருக்கிறேன். அது ஒரு பதினஞ்சு வருஷமாக கொடுத்துட்டு இருக்கிறேங்க சார்.
ஓ, கவர்மெண்ட்டை விட ப்ரைவேட்டு லாபகரமாக இருக்குதா?
ப்ரைவேட்லங்க சார். அது நம்மளுக்கு கவர்மெண்ட்ல பணம் நம்ம சொசைட்டியில் ஆவினில் சீக்கிரம் வர்றதில்லைங்க சார்.
ஸோ ஆ
அதனால நம்ம தீனியெல்லாம் வாங்கி போடணும் அப்படின்றதுனால நம்ம கையிலேருந்து பண்ண முடியாதுன்ட்டு அட்சனில் ஊற்றுறோங்க. அது பத்து நாளைக்கு ஒரு டைம் ஆட்டுவாங்க போடுறோம்.
ஓ, அது பரவாயில்ல, அட்சன் பரவாயில்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார், அட்சன் பரவாயில்லைங்க சார். பால் ரேட்டும் ஒரு முப்பத்தஞ்சு ரூபா ஆவரேஜில் வந்துடுதுங்க சார்.
சரிங்க சரிங்க.
ஆட்சனுக்காக தாங்க சார் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஐயா, இப்போ வந்து நிறைய பார்த்தீங்கன்னா இளைஞர்கள்லாம் சும்மா வேலை இல்லைன்னா என்ன சொல்கிறாங்கன்னா சேர்ந்துட்டு இந்த மாதிரி பால் பண்ணை வைக்கிறேன், பத்து மாடை போ வாங்கி நான் பால் பண்ணை வச்சுக்கிறேன், நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு சொல்லுங்கள்.
சார், அது வந்து அனுபவம் இருந்தால் மட்டும்தாங்க சார் சாத்தியப்படும்.
ம்
எடுத்த உடனே நம்ம பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக இதில் வந்து முடியாதுங்க சார்.
ம் ம்
வேற எத்தனையோ பரீட்சையில் கூட பாஸ் பண்ணிடலாம், இதெல்லாம் பண்ண முடியாதுங்க.
ம் ம்
அதனால இது வந்து அனுபவம் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஒன்று ரெண்டு மாட்டுல இருந்து அவங்க அனுபவம் பத்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் பெருசாக பண்ணலாங்க.
ஆ
அதான் இளைஞர்களுக்கு நாம சொல்ல முடியுங்க.
ஆ அதான் அதான் முன் அனுபவம் கண்டிப்பாக தேவை.
கண்டிப்பா தேவைங்க சார். நாம வந்து சொந்த ஆளுங்க இருந்தா மட்டும்தான் இதையும் பண்ண முடியுங்க.
சரிங்க. ஆ பராமரிக்கணும் நல்லா.
கண்டிப்பா நம்மளுடைய சொந்த ஆளுங்க பராமரிப்பு தேவை. அப்படி இல்லைனாக்கா நஷ்டப்பட்டுருவோம். இப்பயுமே வந்துங்க சார், மாட்டுக்கு வந்து ஒரு அறுபது பர்சன்ட் செலவாயிருங்க சார்.
சரிங்க.
நாம வந்து ஒரு நாற்பது பர்சன்ட் தாங்க சார் மீதி பண்ண முடியும்.
சரிங்க.
இதே சொந்த ஆள் பண்ணோம்னா, கூலி ஆள் வச்சு பண்ணோம்னா அதுவுமே பண்ண முடியாதுங்க சார்.
சரிங்க.
அதுலயும் இன்னும் இருபது பர்சன்ட் மைனஸ் போயிருங்க.
ஆ
அதனால இது வந்து கண்டிப்பா நம்மளுடைய முழு இதுவும்
நல்லா பராமரிப்பு பண்ணாக்க கண்டிப்பாக லாபம் எடுக்கும்.
கண்டிப்பா நல்ல லாபம் பார்க்கலாங்க. ஆனா இவ்வளவுதான் பார்க்க முடியுங்க.
சரி.
பெருசா கோடீஸ்வரன் ஆயிடலாம்னாக்க முடியாதுங்க.
சரிங்க சரிங்க.
இதுதாங்க சார். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க நன்றிங்க.